அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ், 17வது மக்களவைத் தேர்தல் கடந்த 11ஆம் தேதி தொடங்கி மே 19ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் அதிமுக தலைமையில் பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் மெகா கூட்டணி அமைத்துள்ளது. இதேபோல் திமுக தலைமையில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, இடதுசாரிகள் என மற்றொரு பெரிய கூட்டணி அமைந்துள்ளது. இது தவிர கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம், சீமானின் நாம் தமிழர் கட்சி ஆகிய கட்சிகளும் களத்தில் உள்ளது. மேலும் அதிமுகவிலிருந்து பிரிந்து தனியாக கெத்தாக டிடிவி தினகரன் களமிறங்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட தமிழகத்தில் 5 முனை போட்டி நடைபெறுகிறது என்றே சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் கடந்த 9ஆம் தேதி வரை பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டது. ஒரு சில கருத்து கணிப்புகளில் திமுக கூட்டணியும் வேறு சில கருத்து கணிப்புகளில் அதிமுக கூட்டணியும் வெல்லும் என சொல்லியிருந்தார்கள். அதே நேரத்தில் மத்திய மாநில அரசுகளின் உளவுத்துறைகளும் அவ்வப்போது தங்களது அறிக்கைகளை அளித்து வருகின்றது. இதன் அடிப்படையில் ஆளும் கட்சிகள் தங்கள் பிரச்சார வியூகங்களை மாற்றி வந்தன. இந்நிலையில் கடைசி கட்டமாக மத்திய உளவுத்துறை இன்று தங்களது அறிக்கையை அளித்துள்ளது. அதில் திமுக கூட்டணி 27 இடங்களையும் அதிமுக கூட்டணி 12 இடங்களிலும், அதில் பாஜக 2 இடங்களையும் தேமுதிக ஒரு இடத்தையும் பிடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை அப்செட் ஆக்கியுள்ளது என்று தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தை பொறுத்தவரை சில கருத்து கணிப்புகள் 9ஆம் தேதிக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து திமுகவுக்கு ஒரு சில சேனல்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அதே போல் அதிமுகவுக்கு ஒரு சில சேனல்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் அது வந்து ஒரு பெரிய விஷயமா எடுபடலை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய விஷயமா பேசப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் தேர்தல் நடக்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகளாக இருக்க திமுகவை தவிர்த்து மற்ற கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு ஒரு சில வாக்கு வங்கிகள், அதாவது தொகுதிகள் எதுவும் கிடைக்காது, ஆனால் வந்து சில பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாக இருக்குது. அதே போல் அமமுக வந்து கிட்டத்தட்ட 2லிருந்து 5 கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மேக்ஸிமம் நிறைய டிவி சேனல்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஒன்றும் அவ்வளோக்கு எதுவும் சொல்லலை அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் பாஜகவும் தேமுதிக கூட ஒரு இடத்துல ஒரு இடத்துல அப்படிங்கிற மாதிரி தனித்து சொல்லியிருக்காங்க. பாமகவை பற்றி எதுவும் சொல்லலை அப்படிங்கிறது தான் வந்து இன்னொரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒருவேளை அந்த அதிமுக 12 இடங்கள்லேயே சேர்த்து வருமோ அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதே போல் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தனித்து போட்டிடுறாரு. இதற்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்றும் பெரிய லெவலில் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு தனி வாக்கு வங்கியே இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாக இருக்குது. தொகுதிகள் அவங்க ஜெயிக்கலைனாலும் கண்டிப்பாக வந்து சில முக்கியமான இடத்துலையே சில முக்கியமான பர்சன்டேஜ் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா உளவுத்துறை மூலமாக தகவல் வெளியாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க கமலா இருக்கட்டும், அதே போல் அதிமுக கட்சி வேட்பாளர்களாக இருக்கட்டும், திமுக கட்சி வேட்பாளர்களாக இருக்கட்டும், நாம் தமிழர் சீமானா இருக்கட்டும், அமமுக தினகரன் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நான் அதாவது அவங்க ஒரு பக்கம் பிரச்சாரத்தில் இருந்தாலும் அவங்களோட IT wing பார்த்தீங்கன்னா அதாவது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், இதர நியூஸ் சேனலாக இருக்கட்டும், மற்ற இடங்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறையவே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது, யாருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.